God made me realize, ஆண்டவர் செத்ததுக்கு அப்புறம் போறதுக்கு பரலோகத்தை படைக்கல. Like, ah, really? And the Bible says in Genesis 1, it says, in the beginning God created heavens and earth. ஆதியில ஆண்டவர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, ஆதியில் ஆண்டவர் பரலோகங்களையும் பூலோகத்தையும் படைச்சாராம். ஆனா அவர் படைச்சப்போ ஒண்ணு தெரியுமா? மரணம் இல்லை. அவங்க பாவம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மரணம் வந்துச்சு. அப்படின்னா என்னன்னா, ஆண்டவர் ஆதாம படைச்சு பூமியில போட்டாரு. அவன் காலு பூமியில இருந்துச்சு, அவன் தரை பரலோகத்துல ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. Because we are created to experience heaven every single day. ஒவ்வொரு நாளும் பரலோகத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்கிறார். அதனால தான் எபேசியர் 2வது அதிகாரம் 6வது வசனத்துல வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு கூட நம்மளை உயிரை எழும்ப பண்ணி அவர் கிறிஸ்துவோட நம்மளை உட்கார வச்சிருக்கிறாராம். அப்படின்னா என்னன்னா, நம்ம ஆண்டவர் கூட உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பரலோக அனுபவம் டெய்லி டெய்லி நமக்கு நடக்கணும். யோவான் அவன் முழங்காற்பட்டு ஜெபம் பண்ணின போது வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 1வது வசனத்துல ஆண்டவர் சொன்னார், "Come up here, மேலே எழும்பி வா" அப்படின்னாரு. ஏன்னா ஆண்டவர் நம்மளை எல்லாம் மேலே தான் கூப்பிடுறாரு. ஹல்லேலூயா. நீங்க கீழே இருக்கும் போதே நீங்க மேலேயும் இருக்க முடியும் தெரியுமா? அதனால செத்ததுக்கு அப்புறம் பரலோகம் போகணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணாதீங்க. ஆனா பாவம் பண்ணப்ப மேல இருந்து கீழே விழுந்துட்டோம். அதனாலதான் ஆண்டவர் வந்து கேட்கிறார், ஆதாமே எங்க இருக்கிறாய் அப்படின்னா எங்கன்னு தெரியாம கேட்கல. என்னன்னா, நீ என் கூட பரலோகத்துல உட்கார்ந்துட்டு இருந்தியே, உன்னை காணமே, எங்கப்பா உட்கார்ந்து இருக்க அப்படின்னா அவன் நிர்வாணமா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இயேசு வந்த போது, கிறிஸ்துமஸ் எதுக்குன்னா அவர் இந்த உலகத்துல வந்தாரு. நீங்க இங்க இருக்கும்போது நீங்க பரலோகத்தை அனுபவிக்கணும். உங்க வீடுகள்ல பரலோகம் வரணும், உங்க குடும்பங்கள்ல பரலோகம் வரணும், உங்க திருமணங்கள்ல, உங்களுடைய வாழ்க்கைகள்ல மனைவியோட சண்டை போட்டு சண்டை போட்டே வாழ்நாள் முடிஞ்சிடக்கூடாது. நீங்களும் உங்க மனைவியும் பரலோகத்தை இங்கேயே அனுபவிக்கணுங்கிறது ஆண்டவருடைய ஆசை. இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுடைய வாழ்வுகளிலே தருவாராக.